போலாமா? இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் புடலங்காய் பொரியல் வந்து பண்ண போறேன். முக்கியமான ஒரு விஷயம், இது வந்து வெறும் புடலங்காய் பொரியல் இல்லை, பேச்சுலர் புடலங்காய் பொரியல். ஏன் பேச்சுலர் சொல்றேங்கிறது உங்களுக்கு வீடியோல போக போக தெரியும். ஐயோ இது வேற உருண்டுகிட்டே இருக்கு. சரி ஓகே, இதை கட் பண்ணலாமா? இப்படி ஆடு வெட்டுற மாதிரிலாம் வெட்டக்கூடாது. இது வந்து ஒரு காய் தான், அதனால லைட்டா கட் பண்ணாலே போதும். இவ்வளோ பெருசா இருக்குங்க புடலங்காய், பாருங்களேன் எவ்வளோ பெரிய சைஸு, ஒரு முழத்துக்கிட்டே இருக்கு என் கைக்கு. புடலங்காவை ரெண்டாக பிளக்கவும். உங்களுக்கு அப்படியே வந்து கேப்ஷன் கீழே கொடுக்க முடியாதனால நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். ஓப்பன் பண்ணா புதையல். வாவ்! ஐயோ செதறுது எல்லாம். வீடை வேற சுத்தமாக வச்சுக்கணும், இல்லைன்னா எங்கள் அம்மா அப்புறம் அவ்வளோதான் டென்ஷன் ஆகிடுவாங்க. ஸோ இதில் உள்ளது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணணும்னு சொல்கிறாங்க. க்ளீனிங் வந்து ரொம்ப முக்கியம். காய்கறிக்கு வந்து நம்ம மட்டும் டெய்லியும் குளிக்கிறோம்ல, இப்போ காய்கறியும் வந்து நல்லா குளிச்சு ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் நம்ம சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இதில் உள்ள இதெல்லாம் வந்து இதெல்லாம் அழுக்கு, ஸோ இதெல்லாம் எடுத்துட்டோம். இப்போ இந்த ரெண்டு பீஸை தான் வந்து நான் பொரியல் செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கீழே மட்டும் கட்டக்கூடாது, மேலேயும் கட்டணும். ஸோ இதை வந்து இப்படி சும்மா அப்படி கட் பண்ணாலே போதும். எனக்கு பொதுவாகவே வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப கனமாக போட்டால் சாப்பிட பிடிக்காது. அப்படியே மெலிசா, சாஃப்டா, லைட்டாக, அப்படியே என்ன மாதிரி லேசாக இருக்கணும், அதான் நல்லாயிருக்கும். ஸோ புடலங்காய் வந்து பாதி கட் பண்ணிட்டு இருக்கேன். அப்போது வந்து திடீர்னு எனக்கு இது பார்க்கும்போது பாம்பு மாதிரியே இருக்குங்க. சீரியஸ்லி. அதனால தான் அந்த புடலங்காவெல்லாம் நிறைய பாம்பு காமெடியில் யூஸ் பண்ணுறாங்க பாரு. இது வந்து பாம்பு தலை, இது வந்து வாலு. பாருங்க கரெக்டாக இருக்கா? இன்னும் கொஞ்சம் பெரிய புடலங்காய் இருந்தால் இன்னும் பெரிய பாம்பாக இருக்கும். ஓகே, இது எல்லாத்தையும் வந்து நான் கூறு கூறாக போட்டு பீஸ் பீஸாக வெட்டி இப்போ நம்ம வந்து சமைக்க போகிறோம். புடலங்காலாம் ஒரு பெரிய சமையலா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பட் கண்டிப்பாக ஒரு சமையல் தாங்க. என்னதான் புடலங்காவாக இருந்தாலும் அது நான் செஞ்சால் ரொம்ப ஸ்பெஷல் தானே. சரி ஓகே, இது எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான பொருள் எல்லாம் மசாலாலாம் ரெடி பண்ணிட்டு நல்லா கம்ம கம்மன்னு உட்காந்து சாப்பிடணும். சாப்பிடுவோமா? இந்த வெங்காயம் உரிக்கிறது இருக்குல்ல, உரிக்கிறது கூட பரவாயில்ல, ஆனால் இந்த கட் பண்ணும்போது ஒரு வெங்காயம் நான் தாங்கிடுவேன். ஆனால் ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே நடிகர் திலகம் கூட தோத்துருவாங்க. அந்த அளவுக்கு எனக்கு படப்பட படப்படன்னு தண்ணி வரும். உடனே ரெண்டு பேர் கமெண்ட்ல வந்துருவாங்க, பா வெங்காயம் உரிச்சா எல்லாருக்கும் தான் அழுக வரும்னு. பட் இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் ஹெவியாக வரும், அதை தான் நான் சொல்ல வரேன் இங்கே, வேற ஒன்றும் இல்லை. அண்ட் இன்னொரு, ஐயோ நெகத்தை வெட்டிக்கிட்டேன் பாருங்க.
எனக்கு சமைக்கலாம் தெரியுமான்னு நீங்கள் டவுட்டாக இருந்திருப்பீங்கல்ல, அது கண்டிப்பாக இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து கிளியர் ஆயிருக்கும். எனக்கும் வந்து சமைக்க தெரியும் அப்படிங்கிறத. அண்ட் வெங்காயம் வந்து இவ்வளோ பெருசாலாம் நம்ம போடக்கூடாது. பட் அதுக்கு தான் நான் வந்து ஒரு ட்ரிக் வச்சுருக்கேன். அந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி நான் வந்து வெங்காயத்தை அப்படியே பொடிசு பொடிசாக மாற்றிடுவேன் ஒரே நிமிஷத்தில். சிங் அப்படிலாம் பண்ணால் மாறாது, நம்ம தான் மாற்றணும். சரி வாங்க, ஓகே இந்த வாஷ் பண்ணிக்கிறேன். சுடாய் எப்படி வெங்காயத்தை பொடிசு பொடிசாக கட் பண்ணிட்டேன்னா, பட் அது இன்னைக்கு வந்து ரொம்ப சூப்பராகவும் வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து அடுப்பை பற்ற வைக்கிற டைம் வந்துருச்சு. பற்ற வைக்கலாமா? பற்ற வச்சுட்டு தான் நம்ம வந்து பாத்திரத்தெல்லாம் தேடுவோம். இதுலேயே கேஸ் வந்து வேஸ்ட்டாக போகும். அதனால மக்களே நீங்கள் யாரும் அந்த மாதிரி பண்ணிடாதீங்க. பாத்திர சவுண்டெல்லாம் கேட்டுச்சுன்னா உங்களோட வால்யூமை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. வந்துட்டேன். ஓகே, இது வந்து எப்பவுமே எல்லா பாத்திரமே ஆல்ரெடி வந்து வீட்டில் வாஷ் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. இருந்தாலும் நான் ஒன் டைம் திரும்ப அதை யூஸ் பண்ணும்போது வாஷ் பண்ணிக்குவேன். அது என்னன்னு தெரியல, சின்ன வயசுலேருந்தே ரொம்ப சுத்தமாக இருந்து பழகிட்டேன். இவ்வளோ பில்டப் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. இல்லைங்க, ஏதாவது பல்லி இது மாதிரிலாம் போகும் இல்லையா, அதெல்லாம் வாய் வச்சிருமே அப்படிங்கிற ஒரு பயம்தான். நல்ல விஷயம் சொன்னால் சரி கேட்டுக்கோங்க. அடுத்து எங்கள் வீட்டில் எவ்வளோ அறிவாளி தெரியுமா, இந்த மாதிரி எண்ணெய் ஜக்கு, அது கீழே வந்து சில்வர். இது எதுக்குன்னா கீழே வந்து எண்ணெய் வந்து வடிதான். நல்ல அறிவு இல்லை? எண்ணெய் ஊற்றி வைக்கிறதுக்கு தான் இந்த பாத்திரம், அதுக்கு இன்னொரு பாத்திரம். ஓகே, அடுப்பு ரொம்ப ஹீட் ஆயிடுச்சு, பயமாக தான் இருக்குது. ஹீட் ஆனதுக்கப்புறம் ஊற்ற. ஓகே, லைட்டாக தான் ஊற்றணும். என்னடா அது, இங்கே வேற எண்ணெய் ஊற்றிடுச்சு. சமைக்கிறதுல இருக்கிறதுலே பெரிய டாஸ்க் வந்து இந்த எண்ணெய் இந்த மாதிரி சவுண்டு கேட்குதுல்ல, அதுக்கப்புறம் இந்த கடுகு உளுந்த பருப்பு போடுறது பார்த்தீங்கன்னா பெரிய டாஸ்க் எனக்கு. நான் போட்டுட்டு ஓடி போயிடுவேன். ஸோ நான் எங்கேயோ போயிட்டேன்னு கவலைப்படாதீங்க, பயந்துடாதீங்க. ஓகே, இன்னைக்கு சவுண்டு கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்கு. அப்படியே ஸ்லோவில் வச்சுக்கலாம். ஏ தெரிக்குதுப்பா என்ன, எல்லாத்தையும் அப்பப்பதான் நம்ம ரெடி பண்ணுவோம். ஐயோ கருக போகுது. ஐயோ இது வேற. ஓகே, இப்போ வந்து இதுக்கு பேர் தான் வந்து பேச்சுலர் சமையல் நான் ஃபர்ஸ்டே சொன்னேன். இப்போ என்ன காஞ்சிருச்சு இல்லையா, வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ மட்டும் எவ்வளோ தைரியமா நிற்கிறேன் பார்த்தீங்களா? ஏன்னா எனக்கு இந்த தட்டு வந்து என் ஃபேஸுக்கு வந்து சீல்டு மாதிரி யூஸ் ஆயிடுச்சு, இதனாலதான்.
ஆல்மோஸ்ட் எல்லா வெங்காயத்தையும் தனியாக பரட்டி எடுத்தாச்சு. வாவ், வெங்காயத்தை அந்த எண்ணெயில் போட்டு வதக்கும் போது வாய் வரமாட்டேங்குது, அந்த அளவுக்கு ஸ்மெல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு வெங்காயம் வந்து நார்மலாகவே ஃப்ரை பண்ணி தயிர் சாதம் கூட வச்சு சாப்பிட பிடிக்கும். வெறும் வெங்காயத்தை ஆயில் போட்டு லைட்டாக வந்து சில்லி பவுடர் போட்டு நீங்கள் வேணால் ஃப்ரை பண்ணி பாருங்களேன், சாப்பிட்டு பாருங்க, சத்தியமாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் விடவே மாட்டீங்க. நல்லா வெங்காயத்தை பொன்னிறமாக வறுக்க வேண்டும் அப்படின்னு யூடியூப்ல போட்டிருந்தது. சின்ன வயசுல நான் வந்து நிறையா பெருசா சொல்ற மாதிரி எல்லாம் வெஜிடபிள்ஸ் சாப்பிட மாட்டேங்க. மோஸ்ட் ஆஃப் வந்து சின்ன வயசுல யாருமே வந்து வெஜிடபிள்ஸ் அந்த அளவுக்கு சாப்பிட்ருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். வளர வளரதான் இதெல்லாம் சாப்பிட்டா இந்த யூஸ்ஃபுல். அதாவது ஆரஞ்சு எல்லாம் சாப்பிட்டோம்னா ஸ்கின்னு வந்து நல்லா பளபளன்னு இருக்கும். ஆப்பிள் சாப்பிட்டோம்னா ஸ்கின்னுக்கு நல்லது. அப்புறம் வந்து இந்த சொரக்காய் இதெல்லாம் சாப்பிட்டோம்னா கேர்ள்ஸுக்கு வந்து இந்த கர்ப்பப்பை யூட்ரஸ் இருக்குல்ல, அதுல வந்து அதுக்கு வந்து ஏதோ சம்திங் சப்போர்ட் கொடுக்கும். இதெல்லாம் வந்து டாக்டர் சொல்லி சொல்லி ரீல்ஸ்ல இல்ல போஸ்ட்ல கூகுள்ல இந்த மாதிரிலாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டனால இப்ப இந்த புடலங்காய் பார்த்தா நான் சின்ன வயசுல 10 அடி ஓடி போயிடுவேன். ஐயோ புடலங்காய் வேணாம். அப்பெல்லாம் வந்து வாழைக்காய் ஃப்ரை, உருளைக்கிழங்கு ஃப்ரை, ஃப்ரை ஐட்டமாக தான் சாப்பிடணும்னு தோணும். இதுவும் ஃப்ரை தான், இல்லைன்னு சொல்லல. பட் இது வந்து இது ஒரு ஒன் ஆஃப் the எப்படி சொல்றது, சரி வரல விட்டுடலாம். நீங்களே போய் கூகுளில் செக் பண்ணி பாருங்க, புடலங்காவோட நன்மைகள் என்ன அப்படின்னு செக் பண்ணி பாருங்க. இங்கிலீஷ்ல இருந்தா யூசஸ் ஆஃப் பெனிஃபிட்ஸ் ஆஃப் புடலங்காயின்னு போட்டுக்கோங்க. இதுல வந்து உடச்ச கடலை அண்ட் பச்சை மிளகா வந்து 2 போட்டிருக்கேன். பச்சை மிளகா வந்து காரத்துக்காக அண்ட் உடச்ச கடலை வந்து கொஞ்சம் டேஸ்டியா இருக்கும், அதுக்காக தான் இதை அரைச்சி நம்ம வந்து க்ரீமியா மாற்ற போறோம். ஓகே, அப்படியே அதை அரைக்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வந்து இந்த புடலங்காவை போட்டுடலாம். ஏன்னா வெங்காயம் இதுக்கு மேல போனா இதுவா கண்ணங்கரேன்னு மாறிடும். ஸோ எல்லாத்தையும் போட்டாச்சு. போடும் போது இங்கே வந்து காட்டணும். புடலங்காயம் வெங்காயத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ என்ன பண்ணலாம்னா கொஞ்சோண்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு கொதிக்க விட்டுறலாம். தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுறலாம். கொஞ்சோண்டு உப்பு அண்ட் மஞ்சத்தூள். அப்புறம் இந்த கடலை அண்ட் மிளகா அரைச்சோம் இல்லையா, இதை வந்து நான் கொஞ்சம் வேக விட்டுட்டேன். தண்ணி ஊற்றிட்டு அதை வந்து இந்த பேஸ்ட் வந்து அரைச்சி ஊற்றினதை ஊற்றிக்கலாம்.
பேசிக்காகவே எனக்கு வந்து வேர்க்கடலை வந்து ரொம்ப பிடிக்கும். மசாலா வேர்க்கடலை, அப்புறம் வந்து பொரி கடலை, இதெல்லாம் வந்து எவ்வளோ இதாக இருந்தாலும், அதாவது எவ்வளோ வேகமாக போயிட்டு இருந்தாலும் எங்கேயாவது ஒரு இடத்துல பார்த்தேன்னா கண்டிப்பாக அதை நின்று வாங்காம, அதாவது வாங்கி சாப்பிடாம நான் போகவே மாட்டேன். அந்த மாதிரி எனக்கு வந்து கடலைன்னா அவ்வளோ இஷ்டம். ஓகே, இந்த கடலை பேஸ்ட்டை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு, கடலை போட்டோன்னே ஒரு ரெசிபியோட டேஸ்ட்டு வேற மாதிரி ஆயிடுதுங்க. அது எப்படிங்க தெரியல. புடலங்கால ஒரு சில பேர் வந்து கடலை பருப்பு அப்புறம் தேங்காய் இதெல்லாம் துருவி விட்டு போடுவாங்க. பட் நம்மளுக்கு இப்போ வந்து இதெல்லாமே பண்ணியிருக்கோம். பட் நம்மளுக்கு வந்து இருக்கிறத வச்சு ஏதாவது பண்ணியாச்சு. ஸோ ஃபைனல் அவுட்புட் இப்படி தான் இருக்குது. ஸோ ஃபைனலாக இந்த மாதிரி தான் இருக்குது. நல்லா சுட சுட புடலங்காய் வந்து இந்த மழைக்கு அதுக்குமா. ஆக்சுவலாக நான் என்ன சாப்பாடு சாப்பிட போகிறேன்னு உங்கள்கிட்ட சொல்லலை. நல்லா சூடாக சாதம் வடித்து புளிக்குழம்பு, கத்திரிக்காய், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு இருக்குல்ல, எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஃபேவரெட். அந்த குழம்பு வச்சு அப்படியே இந்த புடலங்காய் தொட்டுக்கு வச்சு சாப்பிட்டோன்னா சும்மா அமிர்தமாக அப்படி இருக்கும். சாதம் வந்து இவ்வளோ சாதம் இருக்கு. அண்ட் நான் வச்ச குழம்பையும் உங்களுக்கு காட்டுறேன். நல்லா சூடாக சாதம், ஆவி பறக்க புடலங்காய், அப்புறம் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. வெயிட் பண்ண முடியல, வாங்க போய் சாப்பிட்லாம்.